Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு ஒரு எம்டி சால்னா வைக்க போகிறேன். அதாவது பரோட்டா, சப்பாத்தி, தோசை, ஆப்பம், இடியாப்பம் இது எல்லாத்துக்குமே இந்த சால்னா சூப்பராக இருக்கும். அதாவது ஒன்றுமே போடாமல் வெறுசாக வந்துட்டு காய்கறி எதுவும் போடாமல், சிக்கனோ மட்டனோ எதுவும் போடாமல் எம்டியாக நம்ம வெங்காயம் தக்காளியை மட்டும் போட்டு ஒரு சால்னா வைக்க போகிறோம். இந்த சால்னா வைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன பொருள் தேவைங்கிறத நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேவையான பொருள் சொல்கிறேன், அந்த பாருங்கள். இது வந்து 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு இந்த சால்னா வைக்க போகிறேன். ஒரு 3 தக்காளி, ஒரு நல்லா பழுத்த தக்காளியாக ஒரு 3 தக்காளி எடுத்துங்க. 3 பச்சை மிளகா எடுத்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுங்க. இந்த காரம் அந்தளவுக்கு இருக்காது, ஆனால் பார்க்குறதுக்கு தான் பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும். காரமே இல்லை, அதனால் 3 மிளகா எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து புதினா கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். கடைசியாக மல்லித்தழை கொஞ்சம் போட்டுக்குவேன். இது வந்து எப்போதுமே நார்மலாக தாளிக்கிற மாதிரி பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே இருக்குது இதில். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது முந்திரி பருப்பு, இது தேங்காய், இது ரெண்டுத்தையும் நம்ம வந்து அரைச்சி வச்சுக்கணும். இது ரெண்டுத்தையும் நம்ம வந்து அரைச்சி வச்சுக்க போகிறோம். இந்த முந்திரி பருப்பு தேங்காய் அரைக்கும் போது அதில் கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு 20 சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது குழம்பு மிளகாத்தூளுங்க. நார்மலாக நம்ம வீட்டில் வச்சுருக்க குழம்பு மிளகாத்தூள். இது வந்து கடைசியாக வந்து கொஞ்சமாக சிக்கன் தூள் கொஞ்சம் போட்டோம்னாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சால்னா. அதுக்காக நான் கொஞ்சோண்டு இது கடையில் வாங்கின பாக்கெட்டு தான், இது வந்து கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க. உப்பு, எண்ணெய், தண்ணி, கடைசியாக கொத்தமல்லி தழை போடுவோம். அவ்வளோதான். இதில் எடுத்து வைக்கல, கொத்தமல்லி தழை போடுவோம். அவ்வளோதாங்க. இதில் வேறு ஒன்றுமே இல்லைங்க. இதில் சோம்பு போட்டு அரைக்கணும். இந்த தேங்காய், இந்த முந்திரி பருப்பு, இதோட கொஞ்சோட சோம்பு போட்டு அரைச்சிடணும். அவ்வளோதான். இப்போ இது எப்படி வந்துட்டு இதை ஃபஸ்ட்டு இந்த தக்காளியும் நான் வந்துட்டு மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சிடுறேன். இந்த தேங்காய், பெருஞ்சீரகம், முந்திரி பருப்பு இதையும் நான் வந்துட்டு அரைச்சிட்டு வந்துடுறேன். சின்ன வெங்காயத்தை வந்துட்டு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். தக்காளி அரைச்சிட்டு வந்துட்டேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் அரைச்சிடலாம். தேங்காய் போட்டுங்க. முந்திரி பருப்பு, முந்திரி பருப்பு இல்லைன்னா நீங்கள் பொட்டுக்கடலை போட்டுக்கலாம். முந்திரி பருப்புக்கு பதிலாக பொட்டுக்கடலை போட்டால் சூப்பராக இருக்கும். சோம்பு, கொஞ்சமாக சோம்பு, இதை அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காய், சோம்பு, முந்திரி பருப்பு அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம தாளிச்சிடலாம். ஒரு 3 ஸ்பூனு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இந்த பட்டை கிராம்பெல்லாம் போட்டுடலாம். பொரிஞ்சிருச்சு. சின்ன வெங்காயம் போட்டுடலாம். சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக நீங்கள் பெரிய வெங்காயமும் போடலாம், நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் போட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட் இருக்கும். இப்போ சால்னாவுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். இப்போவே நல்லா வெங்காயம் வதங்கும். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி போட்டு தக்காளி நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி நல்லா வதங்கட்டும். ஏன்னா பச்சையாக தான் நம்ம அரைச்சிருக்கோம். நல்லா வதங்கட்டும் தக்காளி. அதோடு சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டுடலாம். நல்லா வந்துட்டு இது வதங்கி வரட்டும். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரட்டும் வதங்கி. அது வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி வதங்கிக்கிட்டே இருக்குது. புதினா, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் போட்டுடலாம். கடைசியாக வந்து கொத்தமல்லி போட்டுக்கலாம் கொஞ்சம். இந்த சால்னாவுக்கு வந்து புதினா கொஞ்சம் போட்டால் தான் அந்த வாசம் நல்லா சூப்பராக இருக்கும். இல்லைனாலும் நல்லா தான் இருக்கும். புதினா போட்டால் கொஞ்சம் கூடுதல் வாசம் நல்லாயிருக்கும். அவ்வளோதான்.
அந்த தக்காளி வந்துட்டு நல்லா வதங்கிடுச்சு. அப்புறம் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த குழம்பு மிளகாத்தூள் போட்டுடலாம். இதுலேயே வந்துட்டு நம்ம மிளகு ஜீரகம் எல்லாம் போட்டு நம்ம அரைச்சிருக்கிறதுனால அது கொஞ்சம் நல்லா திக்னஸாக இருக்கும், கொஞ்சம் திக்காக இருக்கும். அதுக்காக தான் அதை போட்டிருக்கேன். இந்த பாருங்கள், சிக்கன் மசாலா தூள் நான் கொஞ்சோண்டு பாதி எடுத்துட்டேன். ஒரு 2 ஸ்பூன் இருக்கும், அதான் இருக்குது. இது நல்லாயிருக்கும், அதுக்காக தான் நான் இதை போடுறேன். இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம் எண்ணெயிலேயே. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நம்ம இது வந்துட்டு கொஞ்சம் கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமே நம்ம அடுத்து தேங்காய்லாம் ஊற்றிடலாம். இது கொஞ்சம் கொதிக்கட்டும், ஏன்னா அந்த பச்சை வாசம்லாம் கொஞ்சம் போகட்டும். அப்படியே மூடி வச்சிடலாம். பாருங்கள், மிளகாத்தூள் போட்டு பச்சை வாசம் போய் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த பாருங்கள், நம்ம வந்து தேங்காய் ஊற்றிடலாம். தேங்காவும் முந்திரி பருப்பு சோம்பு அரைச்ச பேஸ்ட் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க அந்த பேஸ்ட்டை. இப்போ வந்து இந்த மிக்சியை கழுவி கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம். இப்போ இந்த பாருங்கள், மிக்சி கழுவி இந்த தண்ணி ஊற்றிடுறேன். முந்திரி பருப்பு போட்டிருக்கிறதுனால உங்களுக்கு வந்துட்டு நல்லா திக்காகும். அதனால் கொஞ்சம் தண்ணியாக வச்சே நீங்கள் வந்துட்டு அப்படியே கொதிக்க விடலாம். இப்போ இது வந்துட்டு வந்து ஒரு நல்லா ஒரு நிமிஷம் நல்லா வந்து இது கொதிக்கட்டும். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும். அப்போவே வந்து நம்ம அதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நல்லா கொதிக்கட்டும். இது போதும், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். உங்களுக்கு வந்துட்டு பார்த்துட்டு லெவலுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றிங்க. இது கரெக்டாக இருக்கும். இது கொதிச்சு வந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். நான் இப்போ வந்துட்டு மூடி வச்சிடறேன். பாருங்கள், நல்லா வந்து கொதிச்சிருச்சு. இந்த பாருங்கள், எண்ணெயெல்லாம் வந்துட்டு மேலே வந்துச்சு, நல்லா வந்து கொதிச்சிருச்சு. அவ்வளோதான். இப்போ வந்துட்டு நம்ம கொத்தமல்லி தழை போட்டுருவோம். இப்போ ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சால்னா ரெடி பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க, சால்னா ரெடி. பரோட்டாவுக்கு தான் இன்றைக்கி வந்து நான் அந்த சால்னா செஞ்சேன். நீங்களும் இதே மாதிரி வந்து செஞ்சு பாருங்கள். பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக. இந்த சால்னா செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.